ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த 2024 இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த guru vakra peyarchiயில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க, நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. துளாராசிக்கு குரு எப்படி இருக்கார்? அவங்களே ஒரு குரு, அப்புறம் அவருக்கு குரு எப்படி இருக்கிறது? நிறைய நல்லது கெட்டதை எல்லாம் பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கிறவங்க துளாராசிக்காரவங்க. இன்னும் சொல்ல போனா கெட்டதை சொல்லித் தர மாட்டாங்க, நல்லதை நிறைய சொல்லி தருவாங்க. ஆமா உண்மை, நிறைய நல்லதை சொல்லி கொடுப்பாங்க, கெட்டது தெரியாது.
ஒரு சைக்காலஜி ஒன்று சொல்லுவாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மனம் இருக்கு அப்படின்வாங்க. துலா ராசிக்கு என்ன மனம் அப்படின்னு நான் பார்த்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லப்போனால் குழந்தை மனம், அன்மெச்சூரிட்டி பேபி, இன்மெச்சூரிட்டி வச்சுக்கலாம், அன்மே அப்படி தானே, மெச்சூரிட்டி இல்லை, அவ்வளோதான். அது என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, துளாராசி மெச்சூரிட்டி இல்லைங்கிறீங்களே, நாங்களாம் செம கடுப்பாகுது எங்களுக்கு. உண்மைதான், நான் திருப்பியும் சொல்வேன், மெச்சூரிட்டி இல்லாதவர்கள் துளாராசிக்காரர்கள். என்னங்க இப்படி சொல்றீங்க? உண்மைதான். ஏன்னா மெச்சூரிட்டி இருந்தா பக்கத்துல உள்ளவன் யாரும் தெரிஞ்சிருக்குமே. நாம பிறந்த காலத்துல அப்பா வளர்த்த காலத்துல இன்னும் இருக்கிறோமே, நல்லவங்களாவே இருக்கிறோமே, அதுதான் மெச்சூரிட்டி இல்லைன்னு அர்த்தம். டோட்டல் கோல்டு 24 கேரட் துளாராசி. அவங்களுக்கு குருவே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் நமக்கு நம்புறவங்க, ரொம்ப நம்புறவங்க. இந்த பால்ல கூட பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு பால், அதுல கூட அந்த ஒயிட்ல கூட கரை இருக்காதவர்கள். 24 கேரட் கோல்டு, அப்பழுக்கற்றாத அல்லாதவர்கள், அப்பழுக்கு அற்றவர்கள். அப்ப மெச்சூரிட்டியா இருந்தா இவன் யாருன்னு தெரியும், அவன் யாருன்னு தெரியும், கள்ளன் யாருன்னு தெரியும். புரியுதா? அப்ப தெரியுது அப்படின்னா திருடன் யாருன்னு தெரிந்த பிறகு அவங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைப்பாங்களா? ஒப்படைக்க மாட்டாங்க. ஆனா தெரியாத போது கள்ளனிடத்தில் சாவி கொடுப்பார்கள். தம்பி நீ பத்திரமாக பார்த்துக்கொள். புரியுதுங்களா? இந்த பக்குவம் இல்லாதவர்கள் துளாராசிக்காரர்கள் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு குழந்தை மனம். ஏன்னா உண்மையை ரொம்ப நம்புறவங்க, ரொம்ப அழகா பேசுனீங்கன்னா அதை உண்மை நம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த துளாராசிக்கு குரு சப்போர்ட்டா இருக்காருங்க. நம்புங்க, குரு சப்போர்ட்டா இருக்காரு. எப்படி தெரியுமா? அஷ்டமத்துல குரு உடலையும் மனதையும் பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ உண்மையை உணர வைக்கிறார். இதுதான் உலகமா, இவங்க தான் அவங்களா, இவ்வளோ நாள் நம்பி ஏமாந்துட்டேனப்பா, இவ்வளோ நாள் தெரியலையப்பா, முகஸ்துதிக்கு பேசியிருக்காங்களையா, உண்மையை பேசலையா, என்னய்யா இது, ச்சே இப்படி போச்சு. இதெல்லாம் இப்ப நடக்கும். அனுபவம் யாரு கொடுக்குறா? குரு. இந்த குரு பெயர்ச்சி வந்ததுலேருந்து அனுபவம் வரும். பக்கம் பக்கமா படிக்கலாம். ஒரு மனுஷன் பிஹெச்டிலாம் படிக்கிறானே, பட்டம் வாங்குறாங்களே, ஆனா அனுபவத்தை தாண்டி ஒரு படிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. எத்தனை டாக்டரேட் பட்டம் வாங்கினாலும் ஒவ்வொரு மனிதனுடைய அனுபவம் தான் முதல் பாடம். அந்த பட்டத்தை யாராலையும் வாங்க முடியாது. அது அவனுக்கு பெரிய பொக்கிஷம். நிறைய அந்த அனுபவத்துல பட்டம் வாங்கியவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். அந்த துளாராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சக்சஸ் கொடுக்குது, உங்க பலத்தை உண்டாக்குது, தைரியத்தை உண்டாக்குது. அஷ்டம பலம், அஷ்டம பலம், பராக்கிரமம். எஸ், உடல் பலம், மனபலம், பராக்கிரமம். இனிமேல் இந்த குரு பெயர்ச்சியில இதுக்கு பிறகு இந்த 9வது இடத்துக்கு குரு வரும் பொழுது இவங்களுடைய விஸ்வரூபம் தெரியும். இவங்களுடைய விஸ்வரூபம் தெரியும். அதுக்கான பயிற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க துளாராசிக்காரர்கள். உண்மைதானே? ஆக குரு உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்றார், பேக்ல போகல, அவர் உங்களை கெடுக்கல, உங்களுக்கு நிறைய ஞானத்தை கொடுக்கிறார், புரிய வைக்கிறார், உண்மையை புரிய வைக்கிறார், குழந்தைத்தனமாக உள்ளவர்களை உங்களை முதிர்ச்சி அடைய வைக்கிறார். இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னும் நீங்க அதிகமா ஃபாலோ பண்ண குரு தட்சிணாமூர்த்தியையும் விநாயகரையும் காம்போ, விநாயகரையும் குரு தட்சிணாமூர்த்தியும் சேர்த்து வணங்குங்க. அது வியாழக்கிழமையில வணங்கி வாங்க. இந்த குரு துலாத்திற்கு நெருக்கடிகளை கொடுக்கல, பார்வையை கொடுக்கிறார், வளர்ச்சியை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறார், பணபலம், படைபலம், உயிர் பலம், உலகத்துல அனுபவ பலத்தை கொடுக்கிறார். ஓஹோன்னு வருவீங்க சார். உங்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில டபுள் ட்ரிபிள் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். guru vakra peyarchi பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra பெயர்ச்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும், நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த 116 நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு 10 நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும். அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார்.
அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம் ஒரு 10 நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த 116 நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையை நாம நிவேதியம் செய்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே 12 ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே. மீண்டும் Play Tamil சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.